Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நீண்ட நாள்களுக்கு பிறகு ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ். முதல்லலாம் பொதுவா தீபாவளி பொங்கல் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் வந்து 8 படம் 10 படம் ரிலீஸ் ஆகும். தொடர்ந்து அப்பெல்லாம் உலகநாயகன் கமல்ஹாசன் படங்கள் ரிலீஸ் ஆகும். அதை நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஃபெஸ்டிவல் ரிலீஸ்னால அது ஒரு தனி ஒரு இதுதான். தீபாவளி, பொங்கல், ஏப்ரல் 14 இந்த மாதிரி ஏராளமான படங்கள் ரிலீஸ் ஆகும். அது நீங்க பார்த்தாலே தெரியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா தேவர் மகன் தீபாவளி ரிலீஸ், சிங்காரவேலன் ஏப்ரல் 14. பொங்கலுக்கு வந்து நமக்கு நிறைய படங்கள் வந்திருக்கு. ஒரு கைதியின் டைரி, மகாநதி, இந்த மாதிரி ஏராளமான படங்கள் ஞாபகத்துக்கு வருது. இப்ப THUGLIFE படத்தை பத்தி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா, ஒரு அபிஷியல் கிடையாது, ஒரு இன்சைடு நியூஸ். THUGLIFE படம் நேத்திக்கு வந்து ஒரு பக்கம் Raayan ரிலீஸ் ஆயிருந்தா கூட இந்த பக்கம் THUGLIFE வந்து ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, THUGLIFE படத்துக்கு வந்து STR வந்து டப்பிங் பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவர் அதை பத்தின ஒரு அப்டேட் வந்திருந்தது. அது அபிஷியல் தான், ராஜ்கமலே போட்டிருந்தாங்க. ராஜ்கமல் அவங்களுடைய இது எல்லாமே போட்டிருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே உலகநாயகன் கமல்ஹாசன் பேசிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப சிம்பு சிலம்பரசன் அவர்கள் வந்து அந்த படத்துக்கு வந்து இதுவரை எடுத்த காட்சிகளுக்கு டப்பிங் பேசுறாரு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதற்கான பிக்சரும் போட்டிருந்தாங்க. ரெண்டாவது வந்து இது வந்து Maniratnam படங்கள்லயே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இது யூஸ்வல் Maniratnam படமா இருக்காது. மிர்சாப்பூர் டைப்பான ஒரு படம். அமேசான் பிரைம்ல மிர்சாப்பூர்னு ஒரு சீரீஸ், இப்ப அது 3வது சீசன் வரை வந்திருக்கு. அதோட முதல் சீசன் வந்து பயங்கரமா இருக்கும். ராவா ரஸ்டிக்கா, பயங்கர வயலண்டா, அது பயங்கர விறுவிறுப்பா நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீரீஸா இருக்கும். அது முதல் சீசன்லாம் பார்த்துட்டு அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். அந்த வைப்பு இந்த படத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, 2025 பொங்கலுக்கு இந்த படம் வெளிவருவதற்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 2025 வந்து உலகநாயகன் பொங்கலா இருக்கும். THUGLIFE வரும், THUGLIFE வருவதை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு இப்ப தகவல் வருது. அப்படி பொங்கலுக்கு வந்ததுன்னா அதுதான் மிகப்பெரிய கொண்டாட்டமா நமக்கு இருக்கும். நேற்று தயாரிப்பாளர் சங்கம், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பொது கூட்டம் நடந்தது. அதுல சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் சம்பள குறைப்பு, OTT satellite வியாபார சிக்கல் என சில சிக்கல்கள் தீர்வு காணும் வரை ஆகஸ்ட் 15 முதல் புதிய படங்களை தொடங்குவதை நிறுத்தி வைக்க திட்டம். நடிகர்கள் vishal மற்றும் dhanush ஐ வைத்து புதிய படம் எடுக்க தயாரிப்பாளர் சங்கம் கட்டுப்பாடு. OTTயில் திரைப்படங்களை 8 வாரங்கள் கழித்து வெளியிட வேண்டும் என கட்டுப்பாடு விதிக்க முடிவு. இதுல வந்து vishal வந்து பதில் கொடுத்திருக்காரு. விஷாலை வச்சு படம் எடுக்க கட்டுப்பாடுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அவர் வந்து நான் தொடர்ந்து நடிப்பேன், உங்களால முடிஞ்சா தடுத்துக்குங்க, நான் தொடர்ந்து படங்களில் நடிப்பேன், திரைப்படங்களை தயாரிக்காத மற்றும் ஒருபோதும் தயாரிக்காத தயாரிப்பாளர்கள் என்று அழைக்கப்படுபவர்களை முடிந்தால் என்னை தடுத்து பாருங்கள். விஷாலை வைத்து படம் எடுப்போர் தயாரிப்பாளர் சங்கத்தை கலந்தாலோசித்த பின் படம் எடுக்க வேண்டும் என தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்த நிலையில் vishal பதிலடி. ஆமா, அதுல உள்ளவங்கெல்லாம் பல பேர் கரண்ட் ப்ரொடியூசரே இல்லை அப்படின்னு vishal பதிலடி கொடுத்திருக்காரு. dhanush என்ன பிரச்சனைனா, dhanush க்கும் முரளி ராமசாமி சன் பிக்சர்ஸோட சேர்ந்து படம் எடுக்கிறதா இருந்தது. 5 கோடி அட்வான்ஸ் கொடுத்து சில நாள் படப்பிடிப்பு நடந்தது. அந்த மீதி தொகையை அவர் திருப்பி கொடுக்கல. அதனால அவர் மேல ஒரு இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. dhanush ஐ வச்சு படம் எடுக்கக்கூடாது, விஷாலை வச்சு படம் எடுக்கக்கூடாதுன்னு கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. இன்னைக்கு 39 இயர்ஸ் ஆஃப் உயர்ந்த உள்ளம், உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்து ஏவிஎம் தயாரித்து எஸ்பி முத்துராமன் இயக்கிய திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் வெளிவந்த பொழுது ஏராளமான ரசிகர்கள் ஈரோடு, வேலூர் அந்த மாதிரி அவங்கெல்லாம் நிறைய மலர்லாம் போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட பழைய விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. ஏராளமான ரசிகர் மன்றம் அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து ஏராளமான இந்த மாதிரி மலர் போடுறது, போஸ்டர் அடிக்கிறது, அதெல்லாம் அந்த காலத்துல விறுவிறுப்பா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தவரைய இது வந்து ஒரு பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. அதாவது ஒரு பெரிய பணக்காரர் தன்னுடைய குடிப்பழக்கத்தினால எப்படி கடைசியில ஆட்டோ ஓட்டுற மாதிரி வராரு, அதுல என்னென்னலாம் நடக்குது, ராதா ரவி, அம்பிகா, ஒய்ஜி மகேந்திரன், ஜனகராஜ், இந்த மாதிரி ஏராளமான கேரக்டர்ஸ் இருக்கும் அந்த படத்துல. படத்துல பாடல்கள்லாம் வெகு சூப்பரா இருக்கும். இந்த படத்தை பொறுத்தவரைய ஒரு மெயினா சொல்றது வந்து ஏவிஎம் நிறுவனமே சொல்றது என்னன்னா, இந்த படப்பிடிப்பு நடந்த காலகட்டத்துல உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கையில அடிபட்டு இருந்தது. அந்த ஒரு கையில அடிபட்டு இருந்தாலும் அதோட படத்துல சண்டை காட்சி, டான்ஸ்ல எல்லாம் அவர் கலந்துகிட்டாரு. இந்த முதல் ஃபைட்டு பாத்தீங்கன்னா ஒரு கை இது மட்டும் யூஸ் பண்ணி அந்த ஃபைட்டு நடந்திருக்கும். அப்புறம் ஓட்டச்சட்டியை வச்சுக்கிட்டுன்னு ஒரு பாட்டு கிளைமேக்ஸ்ல வரும். அந்த பாட்டு பார்த்தா வலது கையை யூஸ் பண்ணாம லெப்ட்லயே ஆடி இருப்பாரு. இதெல்லாம் வந்து அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவர் நடிச்சு கொடுத்தது, ஒத்த கையை யூஸ் பண்ணியே அந்த மாதிரி ஒரு டெடிகேஷனோட இருந்தாருன்னு சொல்லி ஏவிஎம்ஏ பதிவு போட்டிருக்காங்க. இந்த படத்துல பாடல்கள் எல்லாமே பிரமாதமா இருக்கும். என்ன வேணும் தின்னுங்கடாடு, அதே மாதிரி வந்தால் மகாலட்சுமியே, காலை தென்றல், இது ஓட்டச்சட்டியை வச்சுக்கிட்டு, அந்த மாதிரி எல்லா பாட்டுமே பிரமாதமா இருக்கும். எங்கே என் ஜீவனே, குறிப்பா சொல்லணும்னா எங்கே என் ஜீவனே அருமையான பாடல், அருமையான மெலடி, ஒரு நல்ல ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம். அந்த படம் வந்து 39 ஆண்டுகள் நிறைவு. இப்ப ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னா, ட்விட்டர்ல வந்து 4 இன்ஃப்ளூயன்சர் சேர்ந்து எந்த படம் நல்லா இருக்கு அப்படின்னு அவங்க தான் முடிவு பண்றாங்க, எது ஓடணும் எது ஓடக்கூடாது. ஒரு கஷ்டப்பட்டு நல்லா எடுத்தா அந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு நெகட்டிவ் ரிவ்யூ பரப்புவாங்க. ஒண்ணுமே இல்லாம மொக்கையா ஒரு படத்தை சூப்பரா இருக்கு, பயங்கரமா இருக்கு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி அதுக்கு வந்து பாசிட்டிவா இது பண்ணுவாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் போயிட்டு இருக்கு. அதாவது இங்க சாதாரண ரசிகனுக்கு வந்து எந்த இன்ஃபுளுயன்ஸும் இல்லாம படம் பார்க்கக்கூடிய நாலேஜ் இல்லை. அவன் தனியா போய் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு அவன் முடிவு பண்றது இல்லை. இங்க உள்ளவனுங்க சேர்ந்து அவன் தலையில கட்டுறது, இது நல்லா இருக்கு இது நல்லா இல்லை அப்படின்னு அந்த மாதிரிதான் பண்றானுங்க.
அப்படிதான் Raayan உக்கு பயங்கரமா கூவுனானுங்க. பட் தமிழ் ராக்கர்ஸ் வந்து முடிச்சு விட்டாரு. அவருக்கு முன்னாடியே ஏகப்பட்ட, அதாவது தமிழ் டாக்கீஸ் ப்ளூ சட்டை மாறன், அவருக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேரு, நான் இப்போ ட்விட்டரு ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்தேன், தைரியமா நெகட்டிவ் ரிவ்யூ எழுதியிருக்காங்க ஓப்பனா, இது வந்து பைசா பெறாது குப்பை படம் அப்படின்னு. இவர் ப்ளூ சட்டை வந்து செகண்ட் ஹாஃப் பயங்கர குப்பைன்ட்டாரு. அதாவது இந்த படத்துக்கு வந்து Raayan னு பேர் வச்சிருக்கிறதுக்கு பதிலாக குத்தூசி கோவிந்தன்னு வச்சிருக்கலாம், கையில ஒரு ஊசி மாதிரி வச்சுக்கிட்டு போறவரெல்லாம் குத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு உடைச்சு விட்டாரு. இந்த பெய்டு டிராக்கர்ஸ்லாம் போலியா சொன்ன செய்திகளெல்லாம் உடைச்சு விட்டாரு. அந்த வகையில சந்தோஷம். நிறைய பேர் இந்த மாதிரி ரிவ்யூ எழுதுனதையும் பார்த்தேன். படம் பார்த்துட்டு பயங்கர மோசமா எழுதியிருக்காங்க ரிவ்யூ. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கும் திரைப்படம் கூலி. சன் பிக்சர்ஸ், Rajinikanth, லோகேஷ் கனகராஜ், சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் இவங்கெல்லாம் நடிக்கக்கூடிய படம். ஸோ அந்த படத்துல வந்து ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல வந்து தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனா நடிக்கிறார் அப்படின்னு தகவல் வந்தது. அந்த தகவல் வந்த உடனே பயங்கர ஹாப்பியா பாரு நாகார்ஜுனா அவரே வில்லனா நடிக்கிறாரு அப்படின்லாம் தகவல் போட்டாங்க. இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற தகவல் என்னன்னா, நாகார்ஜுனா அந்த படத்துல நடிக்க கேட்டிருந்தாங்க, அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, நடிக்க மறுத்து விட்டார் அப்படின்னு தகவல் சொல்றாங்க. ஏன்னா நாகார்ஜுனாவே ஒரு மிகப்பெரிய ஹீரோ, என்கிட்ட வந்து நீங்க வில்லனா நடிக்க கேக்குறீங்களா, நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டதாக தகவல் வருது. So Nagarjuna rejected the offer to play villain role in Coolie அப்படிங்கிறது தான் இப்ப மெயினான ஒரு தகவலா போயிட்டு இருக்கு. அவங்க ஹாப்பியா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வேற ஒரு வில்லனை தேட வேண்டிய நிலைமையில கூலி படக்குழு எஸ்பெஷலி லோகேஷ் இருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் வந்திருக்கு.